இந்த உயிர் காதில் வந்து நின்னாத்தான் கேட்கும், இந்த உயிர் நாக்கில் நின்னாத்தான் சுவைக்கும், இந்த உயிர் உடம்பை பற்றி இருந்தால் தான் தொடு உணர்வுக்கு உட்படும். இந்த உயிர் என்ற பொருள் இதில் எதுலேயும் தொடர்பு கொள்ளாமல் விலகி நின்றுச்சுன்னா இந்த கருவிகள் ஒன்றுமே இல்லாத சடப்பொருளாக நிற்கும். ஆசிரியர் சொல்கிறாரு, உனக்கு என்ன பேர்? அரிக்கருவி. என்ன அப்படின்னா என்ன தான்? ஞானேந்திர. எவன் ஏன் உனக்கு பேர் வச்சான்னு கேட்குற. ஏன்? இந்த கருவிகள் அறிவதற்கு துணை செய்கின்ற கருவி, அதுக்கு உனக்கு பேர் என்ன பேர்? ஞானேந்திரியன்னு பேர். சரி, ஆன்மாவுக்கு என்ன பேர்? அறிவுன்னு பேர். உனக்கு எவன் ஏன் அறிவுன்னு பேர் வச்சான்? ஏன் இந்த கண் இல்லாமல் நீ பார்ப்பியா? காது இல்லாமல் கேட்பியா? அது ஏங்க கேட்குறீங்க? காது இருந்தாலும் கேட்க மாட்டேங்குது, கண் இருந்தாலும் தெரிய மாட்டேங்குது. உனக்கு எப்படி அறிவுன்னு பேர் வச்சோம்? யார் அவனை கூட்டிட்டு வாங்க முதல்ல கேட்குறார். பொறியின்றி ஒன்றும் புணராத புந்திக்கு அறிவு என்ற பேர் நன்று அற. ரொம்ப அருமையாக இருக்கு போ ஐயா, இது எப்படி இருக்குது, அருமை அப்படின்னு பாராட்டுறாரா என்ன பண்றாரு? ஆமாய்யா பாராட்டுறவனை போய் வந்துட்டான் தூக்கிட்டு போ அந்த பக்கம் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அப்போ நீங்கள் பாராட்டலையா? எங்க சாம்பார் எப்படி இருக்கு? அருமை அப்படின்னு என்ன அர்த்தம்? நல்லா இல்லைன்னு அர்த்தம். அது கொஞ்சம் கோச்சிக்காமல் சொல்கிறதுக்காக அருமை போ, இந்த மாதிரி சாம்பார் ஒருத்தரும் வைக்க மாட்டான் அப்படின்னா அர்த்தம்? வாயில் வைக்க முடியலன்னு அர்த்தம். அது மாதிரி உமாபதி சிவம் உயிரை பார்த்து சொல்றாரு, உனக்கு அறிவுன்னு பேர் வச்சது எவையா? என்ன ஒரு நகைச்சுவையாக சொல்வது போல இருந்தாலும் எவ்வளோ பெரிய நுட்பத்தை உமாபதி சிவம் திருவருட்பயனில் வச்சிருக்கிறார். அது மாதிரி இங்கே சொல்றார், இந்த உயிர்கள் எத்தகையது அப்படிங்கிற செய்தி இங்கே சொல்லியிருக்கார். ரெண்டையும் சொல்லிட்டார், அவன் யாருன்னு சொல்லிட்டாரு, நாம யாருன்னு சொல்லிட்டார். இப்போ அப்படியே அந்த முதல் அடியிலிருந்து அப்படியே வாங்க. ஓத அறியான். நீங்கள் இதெல்லாம் நீங்கள் விரிவாக அனுபவிச்சிங்கன்னா ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு தேவாரத்தையோ திருவாசகத்தையோ பெரிய புராணத்தையோ கொண்டாந்து வச்சுக்கலாம். ஓத அறியான் அப்படின்னு ஒரு சொல்லை எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு தேவாரமோ ஒரு திருவாசகமோ பெரிய புராணமோ கொண்டாந்து காட்டிடலாம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் ஓத அறியான், சொல்லற்கு அரியானை, சொல்லற்கு அரியானை திருவாசகம் சொல்லுது. இப்படி ஒவ்வொரு சொல்லுக்கும் சொல்லலாம். நாம் அதை சொல்லிக்கிட்டே இருந்தால் பாடம் போகாது இல்லையா? அதனால் அப்படி சும்மா அப்படி போகும்போது போகிற போக்கில் ஒன்று ரெண்டு வந்துச்சுன்னா சொல்லுவான். அப்புறம் நீங்கள் வீட்டில் போய் உங்கள் அனுபவத்துக்கு தக்கவாறு ஒவ்வொரு சொல்லுக்கும் எங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்களேன். இப்போ ஓத அரியான், அப்பர் சாமி சொன்ன அரியானை, அந்தனதம் சிந்தையானைனர். அப்ப அரியான், ஓத அரியான், சொல்ல முடியாத பெருமைக்கு உரியவன். இறைவன் யாரு? சொல்லில் அடங்கக்கூடிய பெருமை உடையவன் அல்ல, சொல்ல முடியாத பெருமை உடையவன், ஓத அரியான். அதே சமயத்தில் யார் அவன்? எளியான். அவன் யாரு? அடியவர்க்கு எளியவன். எப்பவுமே அவனுக்கு ரெண்டு தன்மை இருக்குது, அரியவனாகவும் நிற்பான், எளியவனாகவும் நிற்பான். இந்த ரெண்டையும் ஒரே வரியில மணிவாசகர் சொன்னார், அருமையில் எளிய அழகே போற்று. அவருக்கு என்ன அழகுங்கிறீங்க? என்ன அருமையாகவும் இருப்பார், எளிமையாகவும் இருப்பார். நம்மகிட்ட எப்படியா இருப்பார்? நீ எப்படி இருக்க அப்படி இருப்பார். நீ அன்பா இருந்தீன்னா எளிமையா இருப்பார், அறிவா இருந்தீன்னா அருமையா இருப்பார். எனவே அருமையில் எளிய அதுதான் அவருக்கு அழகு. என்னையா என் ஒரு வரி தான் திருவாசகம், அதுக்குள்ள இத்தனை பொருள் இருக்கா? இருக்கே. என்னைக்கு படித்து பார்க்கறது 658 பாட்டையும்? அதை சைவ சித்தாந்த பார்வை கொண்டு பார்க்கணுமே. நீங்கள் சும்மா அருமையில் எளிய அழகையே போற்றி, அருமையில் எளிய அழகையே போற்றினா அது என்ன அருமை, எளிமை, அழகு? அதுதான் அவனுக்கான அழகு. எது? அன்புடையவருக்கு எளிவந்த பிரானாகவும் அன்பில்லாதவருக்கு அறியப்படாத தன்மையுமே அவனுக்குரிய அழகு. இது என்ன அந்த சொல்லினுடைய நயம் பாருங்க. எனவே அரியான் எளியான் அளவிறந்து நின்ற பெரியான். பெரியான் பெரியோர்க்கும் பெரியோர்க்கும் பெரியாய் போற்றி. அப்புறம் சுவாமி பெரியோர்க்கும் பெரியோர்க்கும் பெரியாய் போற்றி அப்படிங்கிற குறிப்பு பெரியவன் அப்படிங்கிற சொல்ல சொல்லார். சிறியவன் அவன் யாரு? சிறியவன். சிறியவன் அப்படின்னு தான் அணுவுக்கு அணுவாக இருப்பான். பெரியதுக்கெல்லாம் பெரிதாக நிற்பான், சிறியற்றுக்கெல்லாம் சிறியதாக நிற்பான். பெரியது என்றால் மேருமலை, மேருமலைக்கு மேருமலையாக நிற்பான், அணுவுக்கு அணுவாக நிற்பான். அணுவுக்கு அணுவாய், விநாயகர் அகவல்ல சொல்றாங்களா, அணுவுக்கு அணுவாய். அதுவே கண்ணுக்கு புலப்படாத துகள், கண்ணுக்கு புலப்படாத துகளுக்குள்ள இவன் உள்ள போய் உட்காந்துருக்கிறான். எப்படி? கண்ணுக்கு தெரியாம உட்காந்துருக்கிறான். என்னையா அது? மேரு மலை பெரிய மலை, அந்த மலையே தனக்குள்ள அடக்கி இருக்கிற மலை அவன். அதான் அண்ணாமலை அப்படிங்கிற எட்டாத மலைன்னு அர்த்தம். அண்ணா அப்படின்னா எட்டாதன்னு அர்த்தம். நாம நினச்சிட்டு இருக்கிறோம் இங்கேருந்து 100 ரூபா செலவு பண்ணி போனால் எட்டுற மலை இது அண்ணாமலைன்னு. அந்த அண்ணாமலை இல்லை, இது அண்ணாமலை, எட்டாத மலை. அப்போ எட்டாத மலை தான் நமக்கு எட்டும் மலையாக இறங்கி இருக்கிறது. அதான் அருள் தரம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதனால் பெரியான், அதே சமயத்தில் எளியான்.
கனவினும் தேவர்க்கு அரியாய் போற்றி, நனவினும் நாயேற்கு அருளினை போற்றி. எத்தனை இடங்கள் நீங்கள் திருவாசகத்தில் மட்டும் எளியவன் எளியவன் அடியவர்க்கு எளியான் நம் களவறுத்து நின்று ஆண்டமை கருத்தில் கசிந்து உணர்ந்தேயும் நிவாசக பெருமான் வாக்கில் இருப்பதை பார்க்கலாம். அதனால் எளியவன் சிறியவன் யார் அவன்? பெண் பாகன், மாது ஒரு பாகன் இல்லைங்களா? வண்டார்குழல் அறிவையோடு பிரியா வகை பாகம் உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் மாதோர் கூரனை வலஞ்சுழி மருவிய மருந்தினை. அப்பரசாமிகிட்ட போனீங்கன்னா மாதர் பிறை கண்ணியானை. ஆக எத்துணை இடம் அவர் பெருமானும் பெருமாட்டியுமாக இருக்கிற அந்த கோலம். அப்படியே திருவாசகத்து வந்தீங்கன்னா மாவடு வகிரண்ண கண்ணி பங்கா அம்மையை ஒரு பாகமுடைய பெருமான் அப்படிங்கிற செய்தி எல்லா இடத்துலும். மாதொரு பாகனை மாதொரு பாகன் அப்படிங்கிற மாதோர் பாகர் மலத்தாள் மரப்பிலார் சேக்கிழார் பெருமான் மாதோர் பாகர் மலத்தாள் மரப்பிலார்னார். எனவே மாதொரு பாகன் பெண் பாகன். அப்புறம் தெரியா அருவான் உருவான் அருவுருவும் அல்லான். அப்போ அருவமாக இருப்பான், உருவமாக இருப்பான், அருவுருவமாக இருப்பான். இப்படி மூணுமாவும் இருப்பான், மூணு இல்லாமலும் இருப்பான். அப்போ நாம் வணங்குற சிவம் என்கிற செம்பொருள் எத்தகையது? உருவம் உடையது, உருவத்தை கடந்தது. சதாசிவம் என்கிற அருவுருவ திருமேனியை உடையது, அதையும் கடந்தது. அருவம் என்பது ஞானிகளுக்கு புலனாகின்ற வடிவம். அந்த ஞானிகளுக்கு புலனாகிற அருவம் என்றையும் கடந்து நிற்பது சிவம். அப்போ நீங்கள் உலகத்தில் தெய்வ வழிபாடு என்று எடுத்துக்கொண்டா இந்த மூணு பட்டியலில் தாங்க எல்லாரும் இருக்கும். ஒன்று உருவ வழிபாட்டில் இருப்பாங்க, இல்லைன்னா அருவுருவ வழிபாட்டில் இருப்பாங்க, அல்லது அருவ வழிபாட்டில் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க? அருவத்தை வணங்குற அவர்கள் இதுக்கு மேலே ஒரு நிலை இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அட அதுக்கு மேலே ஒரு நிலை இருக்குது, அதுதான் சிவத்தின் நிலை என்பது சித்தாந்தம் சொல்லுகிற நிலை. அவங்கெல்லாம் நாங்கள்லாம் அருவத்தை கும்பிட்றவங்க தெரியுமில்ல, நீங்களாம் உருவத்தை கும்பிட்டுட்டு இருக்கிறீங்கம்பாங்க. ஐயா அந்த அருவத்தை கடந்து ஒரு நிலை ஒன்று இருக்குதுன்னு தெரியுமா உங்களுக்குன்னு கேட்டால் அவனுக்கு புலப்பட போகிறதில்ல, நீங்கள் சொன்னால் புரிய போகிறதும் இல்லை. அதெல்லாம் என்ன பண்ணலாம்? வாதம் பண்ணி கொண்டு இருக்காமல் ரொம்ப நன்றி வணக்கம், நீங்கள் இருக்கிறதே நின்றுக்கப்பா நான் வரம்பான்னு கிளம்பி வந்துடலாம். ஏன்? அருவமும் இறைவன் நமக்காக இறங்கி வந்த கோலத்தும் கொண்ட ஒரு வடிவம், அது ஞானிக்கு புலனாகிற உருவம், அவ்வளோதான். சோதியாய் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனே சொல்லுதற்கரிய.
திருவாசகம் சொல்றார், அருவும் உருவும் ஆயபிரான் அவன் மருவும் திருவாரூர் பாடினாம் தெள்ளேனும் கொட்டாமோ. அருவும் உருவும் ஆயபிரான். அப்ப என்னது? அதெல்லாம் இல்லாதவன் நமக்காக இறங்கி அருவமாய் உருவமாய் அருவுருவமாய் இறங்கி வந்திருக்கிறான். எனவே அருவும் உருவும் அல்லாதவன், அதே சமயத்தில் அதை உடையவனாக இருக்கிறான். இந்த இறங்கி வருதல் அவனுடைய தடத்த இலக்கணம். இது எதுவுமே இல்லை என்பது அவனுடைய சொரூப இலக்கணம். ரெண்டும் உண்டு. அதனால் அருவான் உருவான் அருவுருவும் அல்லான் அப்படின்னார். அதுக்கப்புறம் சொன்னார், அந்த பெருமான் யாரு? மரியான். மரியான் இறப்பில்லாதவன் அர்த்தம். ஏன்? பிறப்பில்லாதவன். எனவே இறப்பில்லாதவன். அவர் பிறந்தார்னா இறந்தாகணுமே. அவர் பிறப்பில்லா, பிறப்பில் பெருமானை பின் தாழ் சடையானை கற்றாங்கெரியூமி பதிகத்தில் ஞானசம்பந்தருடைய வாக்கு. பிறப்பில் பெருமானை பிறவாயாக்கை பெரியோன் சிலப்பதிகார். அப்ப சிவபெருமான் யாரு? பிறவாதவன். பிறவாத காரணத்தினால் இரவாதவன். அதனால இங்க சொன்னார் மரியான்னர். மரித்தல்னா இறத்தல். அப்ப இறைவன் யாரு? மரித்தல் இல்லாதவன். நீங்க மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் மரித்து எழுந்தார் அப்படிம்பாங்க. மரித்தார் எழுந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆளு மரிப்பதும் இல்லை. ஏன்? பிறந்தா தானே இறக்கணும். எனவே பிறப்பு இல் பெருமானை, பிறப்பில்லாத பெருமானை அப்படின்னார். சரி, மரியா. அடுத்து சொல் பாருங்க, பிறப்பு இல்லாதவன். அதுக்கப்புறம் மரிப்பார் மனத்தான்னார். யாரெல்லாம் நினைக்கிறார்களோ நினைப்பவர் மனத்துக்குள்ள இருப்பான். அவன் இறப்பில்லாதவன், நினைப்பவர் மனத்தில் இருப்பவன். அப்படியே அப்பர் சாமிகிட்ட போனீங்கன்னா, பணக்கை மும்மத வேழம் உரித்தவன், நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன், அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை திணை தனை பொழுதும் மறந்து உய்வனோ நோ, ஒய்வனோ அப்படின்னு பாட்டு. நோ அப்படி இது பாட்டு பாடிடாதீங்க, நான் விளக்கம் சொல்கிறதுக்காக சொன்னேன். நீங்கள் பாட்டு குறுந்தொகை பாட சொன்னா அப்படியே பாடிட்டு மறந்து உய்வனோ நோ அப்படின்னு பாடிடக்கூடாது. நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறது தான். ஏதாவது தூங்கிட்டு கீழே இருந்தீங்கன்னா கொஞ்சம் விழிச்சிருங்களேன் அப்படிங்கிறதுக்காக உய்வனோ அப்படின்னா அவரே சொல்லிட்டாரு, நோன்ட்டாரு அப்படின்னு சொல்வது விளையாட்டுக்காக சொல்வது, வேற ஒன்றும் இல்லை. அதனால் மரிப்பார் மரிப்பார் மனத்தான். எனவே மரிப்பு மரியான், மரிப்பார் மனத்தான், நினைப்பவர் மனத்தில் இருப்பவன்.
அப்போ இறைவன் என்பவன் யாரெல்லாம் அவரை நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்களோ அவங்களுள்ள உட்கார்ந்துருப்பார். அதனால தான் நேற்று பெரிய புராண வகுப்பு வந்தவனுக்கு தெரியும், அப்பரசாமியினுடைய அறிவு எப்படி இருந்ததுன்னா, அவருடைய திருவடியை வருடி கொண்டிருந்த சிந்தையினர். தூய வெந்நீர் துதைந்த பொன்மேனியும் தாழ்வடவும் நாயகன் சேவடி தைவரும் சிந்தையும். தொட்டுக்கிட்டே இருக்கிறாராம். அறிவு அப்படியே இணைப்பிலேயே இருக்குது, வருடிக்கிட்டே இருக்குதான். பெருமானுடைய சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு அறிவு முழுக்க சிவமே அவருக்கு நிற்குதுன்னு தெய்வ சேக்கிழார் பெருந்தகை நமக்கு காட்டுகிறார். அதனால் நினைப்பவர் மனத்தில் இருப்பவன், உள்குவார் உள்ளத்தே இருப்பவன். நீங்கள் ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை. நீங்கள் அப்புறம் தான் சொன்னால் நினச்சி அதுங்க திருவாசகத்தில் இருக்குது. தப்பாமே தாளடைந்தார் நெஞ்சுருக்கும் தன்மையினா. அவன் யாரு? ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளான். அது என்ன ஓயா? எப்போதும் யார் நினைக்கிறாங்களோ அவங்க உள்ளத்துல எப்போதும் இருப்பான். எப்பவாவது நினைப்பவங்ககிட்ட எப்பவாவது இருப்பான். எப்போதும் நினைச்சிங்கன்னா எப்போதும் இருப்பான். அப்போதைக்கு அப்போது நினைச்சிங்கன்னா அப்போதைக்கு அப்போதைக்கு வந்து போவார். ஏன்? நீ எப்படி நடந்துக்கிறியோ அப்படித்தான் அவர் உங்கள்கிட்ட நடந்துக்குவாரியா. ஏன்? அன்பருக்கு அன்பன், அல்லாதாருக்கு அல்லாதான். நீ ஒரு படி வச்சினா 10 படி உன்னை நோக்கி வந்துடுவான். நீ ஒரு படி விலகி நின்னா 10 படி தள்ளி அந்தான் நின்றுக்குவான். சரி, பையனுக்கு கொஞ்சம் பிடிக்கல போலுக்கு, தள்ளி நில்லு. ஏன்? நீ விரும்புகிற அன்னைக்கு வரம்பா. அவர் நம்மளை விரும்பி நிற்பவர் தான். ஆனால் நீங்கள் விரும்பாமல் உங்கள் பக்கத்தில் வரமாட்டான். இருப்பை காட்டிக்க மாட்டான். கப்புன்னு கப்பு சிப்புன்னு உட்காந்துப்பான். இங்கேயே இருக்கிறான், நான் இங்கே தான் இருக்கேன். நீ என்னைக்கு என்ன நினைக்கிறியோ அன்னைக்கு வந்து நிற்கிறேன் நிற்கிறான். இத்தனை நாள் எங்கேயா போயிருந்தேன்? உங்கள்கிட்ட தான்டா இருந்தேன். ஏன்ட்ட சொல்லலை? நான் சொன்னேன், நீ கேட்கல, அதனால் அது கம்முன்னு இருந்துக்கிட்டேன். இதுதான் இறைவனுடைய இருப்பு நிலை, அதுதான். அதனால் இங்கே சொன்னார், இந்த பெரியான் மறிப்பவர் மனத்தான். அதுக்கப்புறம் தான் பரிவான மெய்யர்க்கு மெய்யர், பரிவான மெய்யர்க்கு மெய்யன். பரிவு அப்படிங்கிற சொல்லுக்கு அன்புன்னு பேருங்க. பரிவு என்ற சொல்லுக்கு அன்புன்னு பொருள். இது எங்கே நீங்கள் பார்க்கலாம்? கண்ணப்ப நாயனார் புராணத்தில் பார்க்கலாம். நினைவு வந்துச்சுன்னா பார்த்து கொள்ளுங்க. நான் கேள்வி கேட்டால் நேரம் போயிடும், அதனால் நான் கேள்வியெலாம் கேட்கல, நேராக வந்துடுவோம். கண்ணப்பர் வந்து குடுமித்தேவரை பார்த்து நிற்கிறார். அந்த இடத்துல சேக்கிழார் பதிவு செய்கிறார். அதாவது படிதான் இல்லா பரிவு தான் ஓர் படிவமாம் பரிசு தோன்ற.
வடிவமில்லாத அன்பு இதோ இப்பொழுது ஒரு வடிவம் தாங்கி அன்பின் வடிவமாக நிற்கிறதுன்னு அதுக்கு பொருள். படிதான் இல்லா பரிவு, படினா வடிவம், வடிவமில்லாத அன்பு இதோ ஒரு வடிவம் தாங்கி நிற்கிறது பாருங்க. யாரு? அதான் கண்ணப்பர். படிதான் இல்லா பரிவு. ஆக அந்த பரிவு தாம் ஓர் படிவமாம் பரிசு தோன்ற. வடிவமில்லாதது வடிவம் தாங்கி நிற்கிறது. ஏன்? அன்பு என்பது பண்பு பெயர். அதை நீங்கள் வடிவத்தை சிவப்பாக இருப்பாங்க, வெள்ளையாக இருக்காங்க, கருப்பாக இருக்காங்க, அன்பாக இருக்கலாம் சொல்ல முடியாது. குள்ளையாக இருக்கிறாங்க, உயரமாக இருக்கனால அன்பா அப்படிலாம் இல்லை. உருவத்துக்கும் அன்புக்கும் சம்பந்தம் இல்லை. விகாரமான தோற்றத்தை கொண்டு அன்பு வடிவமாக இருப்பவர்கள் உண்டு, அழகான தோற்றத்தை கொண்டு விகாரமாக இருப்பவர்கள் உண்டு. எதுபோல பலாப்பழம் தோற்றத்தில் முள்ளு முள்ளு அசிங்கமாக தான் இருக்கும், ஆனால் உள்ள சுவை நல்லா இருக்குதா இல்லையா? எட்டிக்காய் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகத்தான் இருக்கும், ஆனால் சாப்பிட்டா கசப்பால இருக்கும். இப்படித்தான் மனிதனும் இருக்கிறோம். தோற்றத்தை கண்டு ஏமாந்துடாதீங்க. எனவே வடிவம் கண்டு ஏமாறுதல் கூடாது என்று திருவள்ளுவரும் அறிவுறுத்தி இருக்கிறார். உருவு கண்டு எல்லாமை வேண்டும். எனவே அன்புக்கு இங்கே வடிவத்தெல்லாம் வரையறை செய்ய முடியாது. கண்ணப்பர் கருத்த நிறமாக இருந்தார், ஆனால் அவர் தான் அன்பின் பிழம்பான் நின்னார். அவருடைய வடிவமே இருண்ட வடிவமாக நின்றது. பரட்ட தலை, தலையில் எண்ணெய் வச்சாங்களா இல்லையா தெரியல. அப்படி ஒரு சுருண்ட முடியாக, கரடுமுரடனான வடுக்களோடு தோன்றிய தோற்றமாக, காயங்களுடைய தோற்றமாக ஒரு அன்பு வடிவம் நின்று கொண்டிருந்தது என்று கண்ணப்பர் வரலாற்றில் தெய்வ சேக்கிழார் பெருந்தகை வடித்து காட்டியிருக்கிறார். அந்த இடத்துல போய் பாருங்க, படிவு அப்படின்னா பரிசு தாம். ஆக இந்த அன்பு என்கிற ஒன்று ஒரு வடிவம் பெற்று நின்றது என்பது கண்ணப்பர் புராணத்தில் அந்த வரிகள் இருக்குன்னு பார்த்துக்கொள்ளுங்க. எனவே அந்த வகையில் பரிவான மெய்யர்க்கு மெய்யன், தன்பால் அன்பு கொண்ட மெய் அன்பர்களுக்கு மெய்ப்பொருளாக விளங்குபவன். அடுத்த வினைக்கு வினையாயினான், வினைக்கு வினையாயினான். அதுக்கு உரை என்ன போட்டிருக்கா பாருங்க. அடியார்களின் வினையை போக்குதலால் வினைக்கு வினையாயினான். அவன் யாருடைய வினையை போக்குவான்? அடியாருடைய வினையைத்தான் போக்குவான். ஏன்? அவங்க தானே அவனை நினைக்கிறாங்க, அவனை நினைச்சா தானே வினை போகும். எனவே வினை நீக்கம் என்பது இறை அருளை சிந்திக்க சிந்திக்கத்தான் நிகழும். நீங்கள் என்ன தெரியுமா சொல்லுவீங்க? அதுக்கே ஒரு வினை வேணுமே.
அப்படி முயற்சி என்பது உயிரினுடைய சுதந்திரம். உயிருக்கு ஒரு சுதந்திரம் இறைவன் கொடுக்க முயற்சி என்ற ஒன்று, அது இறைவன் கொடுப்பதில்லை. ஏன் அப்படி கொடுக்கறதா இருந்தால் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கொடுத்துருப்பார்ல. முயற்சி நம்ம கையில் இருக்குது. முயற்சி திரு வினை ஆக்கும், முயற்சி இன்மை என்ன ஆக்கும்? வள்ளுவ பெருமான் வாக்கில் காண்க. அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுது அறிவீர். தெரியுமா? ஆ, நல்லா தெரியுமே. அவ்வினைக்கு இவ்வினை, நேற்று செஞ்சது இன்னைக்கு, அவ்வளோதான். இது என்ன பெருசு? ஆமாய்யா, தெரிஞ்சு வச்சுக்கிட்ட நீ இதிலிருந்து வெளியே போகிறதுக்கான வழியை கண்டுபிடிச்சியா? அது எங்கேங்க? அதான் வினை வழியாக வருதே, நான் என்ன பண்ணட்டும்? அட இப்படி இருக்கிறியாப்பா, அதுக்கு ஒரு வழி இருக்குது, அதை நீ தான் முயலணுன்னார். அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர், உய்வினை நாடாது இருப்பது உந்தமக்கு ஊனம். அது உன்னுடைய குறை, அதை போய் தெய்வத்து மேலே ஏற்றாத. இந்த சாமி எனக்கு உய்வினை தரல, சாமி உய்வினை தரலன்னு சொல்லாத. உய்வினை நீ தான் தேடணும். நீ உய்வினை முயற்சி என்கிற ஒன்றை நீ செய்வாயானால் அவன் உனக்கு அது நீ செய்கிற முயற்சிக்கேற்ப பயனை தருவான். அந்த உய்வினை என்ன? கைவினை செய்து எம்பிரான் கழல் அடி போற்றுதும் நாம் அடியோ, செய்வினை வந்து எம்மை தீண்டப்பெறா. திருநீலகண்டம். அப்ப கைவினை செய்தா உய்வினை கிடைக்கும், உய்வினை கிடைத்தா தீவினை தீண்டப்பெறாது. கைவினையை யார் பண்றது? நாம தான் பண்ணணும். அதுக்கு என்ன வழி? அது நீங்க விரும்பணுமே, முயற்சி நீங்க தான் செய்யணும். அதனால தான் வள்ளுவ பெருந்தகை தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய் வருத்த கூலி தரும்னார். அங்க தெய்வம் என்பது கடவுள் என்ற பொருளில் அல்ல, வினை என்கிற பொருளில். தெய்வம் என்பதற்கு பாலுரை தெய்வம் என்று பெயர். வினை பயனை தருவதற்கு ஒரு தெய்வம் இருக்கிறது, அந்த தெய்வத்தால் ஆகாது. அங்க நேரா தெய்வம் என்று பொருள் அல்ல. வினை என்பது ஒன்று, அது சடம். அந்த வினையை தருவதற்கு ஒரு வினைக்கான ஹெட் ஆஃப் the department ஒன்று இருக்கணும்ல. அந்த வினைக்குரிய வழியில அது நமக்கு கூட்டப்படும் பொழுது நீ முயற்சி என்ற ஒன்றை செய்தால் முயற்சிக்கு தக்க பயன் விளையும். எனவே ஊழால் உனக்கு இது ஆகாது என்று சொல்லியிருந்தாலும் முயற்சி செய்வாயானால் உனக்கு முயற்சிக்கு தக்க பயன் கிடைக்கும்.
இதுதான் அந்த திருக்குறள் உணர்த்துகிற செய்தி, அதுதான். ஆனால் நாம் என்ன எடுத்துக்கிட்டோம்? நேராக தெய்வம் என்பது கடவுள்னே பேர் வச்சுக்கிட்டாங்க. கடவுளால் முடியலன்னா கூட முயற்சி பண்ணால் கிடைக்குமியா? கடவுளாலேயே முடியலன்னா உன்னால் எங்கேயா கிடைக்கும்? அது கடவுள் வாழ்த்துக்கும் முரண்பாடாக போயிடும். முதல் சொன்ன 10 குரட்பாவுக்கு இந்த குரட்பா முற்றிலும் மாறா போயிடும். அப்படி கருதுனா கருத்து பிழை அது. அப்ப இங்கே தெய்வம் பால் உரை தெய்வம் என்று சொல்லக்கூடிய சிறு சிறு வினைக்குரிய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அந்த நிலைதான் அங்கே குறிக்கப்பெறுகிறது என்பதை எடுத்து பார்த்து கொள்ளலாம். அதனால் உய்வினை நமக்கு வேண்டுமென்றால் செய்வினை என்கிற ஒன்றை கைவினை கொண்டு செய்ய வேண்டும். எனவே வினைக்கு என்ன வேணும்? வினை வேண்டும். நீங்கள் கொண்டு வந்த வினையை கழிக்கணும்னா கைவினை செய்யணும். ஆனால் பெருமான் யாரு? வினைக்கு வினையாயினா. அந்த சொல்ல எவ்வளோ அழகாக போகிற, வினைக்கு வினையாயினா. திருவாசகம் படித்தவங்களுக்கு 3வது பகுதி திருச்சதகத்தில் சுவாமி வரார். மணிவாசக பெருமானை பார்த்து இங்கே வாப்பா அவனு கூப்பிட்றார். யார் யா நீ? அவன் அவர் கேட்டாராம், என்ன தெரியலையா உனக்கு? தெரியல அப்படின்னார். நான் தான் வினை கேடன்னார். வினையிலே கிடந்தேனை புகுந்து போது நின்று யாருன்னு கேட்டேன். வினை கேடன் என்பாய் போல இணையன் என்று உன்னை அறிவித்து என்னை ஆட்கொண்டாய்க்கு இரும்பின் பாவை அணைய ஆடேன் பாடேன் ஆடேன் அப்படின்னு அந்த பெருமானை பார்த்து நான் என்ன பண்ணுங்க, பாடி இருக்கணும், ஆடி இருக்கணும், அழுது இருக்கணும், ஒன்றுமே பண்ணலையே. நான் எங்கே கிடந்தேன்? வினையிலே கிடந்தேனை. அவன் வந்து புகுந்து பார்த்து இங்கே கையை பிடி, நான் தூக்கி விட்றேன்னா, நீ யாரையா என்ன கையை பிடிச்சி தூக்குறக்கு? அட நான் தாயா வினையை கெடுக்கிறவன்னு சொன்னார் அவர். வினைக்கேடன் என்பாய் போல என் வினைக்கேடன் என்று உன்னை அறிவித்து என்னை ஆட்கொண்டாய்க்கு இரும்பின் பாவை அணைய நான் பாடேன் ஆடேன் நின்று உளறிடேன் ஆவிசோரேன் முனைவனே முறையோ. இதே பின்னாடி சொன்னார், வினை என்போல் உடையார் பிறர் ஆர். என்ன போல ஹோல்சேல் டீலர் யாராவது உண்டா? வினைக்கு யாரு? நான் தான் ஏன் மொத்த கொள்முதலே எங்கிட்ட தான் இருக்குன்னார். வினை என் போல் உடையார் பிறர் ஆர். அதே திருவாசகம் சொல்லிட்டு அவர் யார் யானார்? வினைக்கேடன். அவன் யாரு? வினை கெடுப்பவன். நான் யாரு? வினைக்கு ஹோல்சேல் டீலர். இப்போ எங்கள் ரெண்டு பேத்துக்கு எவ்வளோ பொருத்தம் பார்த்தீங்களா? அவன் வினையை ஏன் அதே இவரை போல வினையை கெடுக்கிறவங்க யாராவது உண்டா? சொல்லீர் வியன் உலகில். இந்த பரந்த உலகத்தில் வினையை கெடுப்பதற்கு இவனை போல இன்னொருவர் உண்டா?
ஒருவரும் இல்லை. எனவே வினை கெடுப்பதில் இறைவன் வல்லுனன், வினையை சம்பாதிப்பதில் நாம வல்லுனர். ஏதாவது ஒன்று இருக்கணுமா இல்லையா? ஈக்குவல் நீ தான் அப்படி நான் பார்க்கலாமியா, நான் சம்பாதிச்சுட்டே இருப்பேன், நீ கெடுத்துக்கிட்டே இரு, பார்க்கலன்னு. ஒரு நாளைக்கு அவன் தான் ஜெயிக்க போகிறான் இல்லையா? ஏன் அவன் அப்படி பார்த்தானா மொத்தம் கோல்சேல் பூரா தீப்பற்றி எரிஞ்சிரும். அதனால் ஒரு நாள் மொத்தம் நாம் பிறவி கோடான கோடி பிறவி சம்பாரிச்சதை அவன் இப்படிங்கிறதுக்குள்ள மொத்தத்தையும் காலி பண்ணிடுவான். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாம் நல்லா சம்பாதிப்போம் இல்லையா? நல்லா சம்பாரித்து வச்சுன்னு வச்சுங்க. ஏன் இந்த சின்ன சின்ன திருட்டு பண்ணிக்கிட்டே இருந்தால் போலீஸ்கார கம்முனே விட்டுருவார், போனால் போயிட்டு போகிறான் உங்களுக்கு சின்னது. பெருசாக பிடிக்கிற நீ புறா முதல்ல அவனை மேலே. அந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன வினையை சம்பாதிக்கிறனால கொஞ்சம் கண்டுக்காமல் இருக்கிறார். கொஞ்சம் பெருசாக அவனை புடி முதல்ல அவனை தூக்கி உள்ளே போட்டு தூக்கி அப்படின்னு பெருமான் என்னைக்காவது ஒரு நாள் வராமலாக போயிடப்போறான், வருவார். எனவே வினை கெடுப்பதற்கு இவரை போல இன்னொருத்தர் இல்லை. எனவே வினை கேடன் என்ற பெயர் அவனுக்கு உண்டு. வினை கெடுப்பவன் இவனைப் போல் இன்னொருவர் இல்லை. வினை கேடரும் உளரோ பிறர் சொல்நீர் வியன் உலகில் எங்கேயும் இல்லை. எனவே இறைவன் யாரு? வினைக்கு வினை ஆயினான், வினைக்கு வினையாயினான். ஆக மரியான் மரிப்பவர் மனத்தான் பரிவான மெய்யர்க்கு மெய்யன் வினைக்கு வினையாயினான் பொய்யர்க்கு பொய்யாய பொய்யினான். இல்லைன்னு சொல்றவனுக்கு இல்லாமலே இருப்பார். யாரெல்லாம் கடவுள் இல்லைன்னு சொல்றாங்களோ, ஆம் இல்லை. கடவுள் இருக்காரா? இல்லை, இல்லவே இல்லை. ஏங்க அப்படி சொல்றீங்க? அவனுக்கு அப்படி தாப்பா சொல்லணும், விடு. ஏன்? அறியாமை வயப்பட்டவனுக்கு அறிவு பொருள் புலப்படாது. கண் பார்வை இல்லாதவனுக்கு சூரியன் தெரியாது. அது யார்? சூரியன் குற்றமா என்ன? பார்வை இழப்பது அவனுடைய குற்றமாயிற்றே. அதுபோல எவனுக்கெல்லாம் ஞானம் இல்லையோ அவன் இறைவனை அறிய முடியாது. ஞானம் இல்லை என்பது இறைவன் குற்றம் இல்லை, உயிரின் குற்றம் அது. எனவே அந்த ஞானத்தை பெறாதவர்களால் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியாது, இருப்பை உணர முடியாது. அதனால பொய்யருக்கு அவன் பொய்யாக நிற்கிறான். அதே சமயத்தில் அவன் யாரு? மெய்யர்க்கு மெய்யன். இதுதான் அவனுடைய தனிச்சிறப்பு, அவனுடைய இலக்கணம் அதுதான். எனவே நீங்கள் எப்படி நிற்கிறீங்களோ அப்படி அவன் நிற்பான். நீங்கள் மெய்யா நின்னா அவன் மெய்யா நிற்பான், நீங்கள் பொய்யா நின்னா பொய்யா நிற்பான். அதனால் தீர்ந்த அன்பாய அன்பருக்கு அவரினும் அன்பனர்.
சதகத்தில் 7வது பதிகம் காருண்யத்திரங்கல். இந்த பதிகத்தில் பார்த்தா தீர்ந்த அன்பாய அன்பருக்கு அவரினும் நீங்கள் பழமாக நின்னா அவன் பழுத்த பழமாக நிற்பான். ஏன்? அதை விட ஒருபடி மேல். இதுதாங்க அவனுடைய கருணை. நீங்கள் எந்த, அதுக்கு தான் நான் முன்ன சொன்னேன், நீங்கள் ஒரு அடி வச்சிங்கன்னா அவன் 10 அடி உங்களை நோக்கி முன்னாடி வந்துடுவான். நீங்கள் விலகி நின்னா அவனும் விலகி நின்றுக்குவான். இது நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் கையில் நம்ம கையில் கொடுத்து நிற்கிறான். நான் விரும்பி நிற்க வேண்டியது என் கடப்பாடு. பெருமானே உன்னை நான் விரும்ப வேண்டும், பெருமானே உன்னை அறிய வேண்டும், பெருமானே உனக்கு நான் பணி செய்ய என்று நீங்கள் விரும்பி நிற்கணும். அந்த விருப்பத்தை பார்த்து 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 அந்த விருப்பம் உண்மை என்று அறிகிற பொழுது அதை